அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel Raju M. நான் உங்களுடைய ராஜு முருகன் பேசுகிறேன். என்னோட யூடியூப் சேனலில் கல்வி சம்பந்தமாக பல்வேறு வகையான காணொளிகளை பதிவிட்டு வருகிறேன். அந்த காணொளிகள் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறான வீடியோவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ஜினியரிங் முடித்தவர்களுக்கு ஒரு வருட கால பயிற்சி, அதை பற்றி இந்த காணொலியில் கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது எந்த ஆர்கனைசேஷன் இது ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா Board of Apprenticeship Training Southern Region, Ministry of Human Resource Development, Department of Higher Education, Government of India. இந்த டிபார்ட்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் பண்ணிது. முதல் முதல்ல என்னோட யூடியூப் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த செய்தித்தாள் குறிப்பை பார்ப்போம். என்ஜினியரிங் முடித்தவர்களுக்கு ஒரு வருட கால பயிற்சி, ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க அரசு அறிவிப்பு. அதாவது சென்னை, இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அக்டோபர் நாலாம் தேதி தினத்தந்தி நாளிதழில் வந்த ஒரு செய்தி குறிப்பு தான் இது. தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறப்பட் கூறப்பட்டிருப்பதாவது: தமிழ்நாடு பொதுப்பணித்துறை தொழில் பயிற்சி வாரியம் தென்மண்டலம் ஒத்துழைப்புடன் இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பதினெட்டு, இரண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் இரண்டாயிரத்தி இருபது ஆகிய ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இருந்து பட்டம் மற்றும் பட்டய பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற என்ஜினியர்களிடமிருந்து பயிற்றுனர் சட்டங்களின்படி ஒரு வருட கால பயிற்சி பெற விண்ணப்பம் சரி பெற விருப்பம் உள்ள என்ஜினியரிங் முடித்தவர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு, அதாவது இங்கே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது தவறான வெப்சைட். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சர்ச் பண்ணிட்டேன் நெட்டில், அந்த வெப்சைட் வந்து தப்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஐஃபன் போட்டு அதுக்கப்புறம் எஸ்ஆர்பின்னு ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? என்னும் இணையதள முகவரியில் சென்று தெரிந்து கொள்ளலாம். ஆன்லைனில் விண்ணப்ப விண்ணப்பங்கள் பெற அடுத்த மாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி கடைசி நாளாகும். இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதோட அந்த வெப்சைட்டோட டிஸ்கிரிப்ஷன் வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைவருக்கும் ஷேர் பண்ணி இன்ஜினியரிங் முடித்தவர்களுக்கு ஒருவரோட அந்த பயிற்சியை வந்து பார்த்தீங்கன்னா பெற்றால் மேற்கொண்டு அவங்க ஜாபுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்படி இல்லைன்னா நான் வந்து.